Kutti Info channel viewers எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்மளுடைய உச்சநீதிமன்றம் 2 ஜனவரி 2025 அன்று புதியதாக ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. பெற்றோர்களை கவனித்து கொள்ளவில்லை என்றால் அவர்களுடைய வாரிசுகளுக்கோ மகன்களுக்கோ மகள்களுக்கோ வழங்கப்பட்ட அந்த தான பத்திரத்தை ரத்து செய்ய முடியும். அந்த பெற்றோர்கள் அல்லது மூத்த குடிமகன்கள் அந்த அவங்களால் வழங்கப்பட்ட தான பத்திரத்தை ரத்து செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த கேஸில் சொல்லியிருக்காங்க, எந்த கண்டிஷனில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தான் முழுசாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இது எந்த ஆக்டை பயன்படுத்தி அவங்க செஞ்சுருக்காங்கன்றதையும் தெளிவாக பார்க்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 2/5/2025 அன்னைக்கு நம்மளுடைய உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊர்மிளா தீக்ஷித் அண்டு சுனில் ஷரண் தீக்ஷித் இவங்களுக்கும் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கிற இந்த கேஸ் தான் இதில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜிங் பேனலில் ஹானரபிள் ஜஸ்டிஸ் சஞ்சய் கரோல் சாரும் சிடி ரவிக்குமார் சாரும் இதில் வந்து அவங்களோட ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதனோட ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 7/9 இந்த எந்த நிலம் இதில் சம்மந்தப்பட்டிருக்கோ அந்த நிலமானது அவர்களுடைய இந்த பிரச்சனையில் இருக்கக்கூடிய அந்த தாயார், அந்த பெற்றோரில் தாயால் 23/1/1968 அப்போது அந்த நிலமானது வாங்கப்பட்டிருக்கு. 7/9/2019 அன்னைக்கு அது வந்து தான செட்டில்மெண்ட்டாக அவங்களுடைய மகனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த தாயார் அவங்களோட மகனுக்கு அதை தான செட்டில்மெண்ட்டாக கொடுத்துட்டாங்க. அதே டேட்டில் 7/9/2019 அன்னைக்கு அவங்க ஒரு ப்ராமிசரி நோட், அதாவது உறுதிமொழி பத்திரம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது என்னுடைய தாயை நான் அவர்களுடைய இறுதி காலம் வரைக்கும் அவங்களுக்கு தேவையான பேசிக் விஷயங்கள், அத்தியாவசிய தேவைகளையும் அவர்களுடைய உடல்நிலையை நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ப்ராமிசரி நோட்டையும் கொடுத்துருக்காரு. அந்த ப்ராமிசரி நோட்டை தான் கொடுத்துருக்காரு. அதை அந்த தான செட்டில்மெண்ட்டில் மென்ஷன் பண்ணலை, அந்த ப்ராமிசரி நோட் கொடுத்துருக்காரு. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது பின்னாடி உங்களுக்கு எதுக்கு நான் புரிஞ்சுக்க சொல்கிறேன்றது தெரிய வரும். அண்ட் இந்த கேஸ் ஆனது முழுவதுமாக என்னாச்சுன்னா நம்மளோட மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட் கிட்ட போனது. அதாவது மத்திய பிரதேஷ் ஹைகோர்ட்டில் அந்த தாயானவர் அவங்க போயிட்டு என்ன ஒரு ப்ராப்ளத்தை வந்து ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து என்னுடைய மகன் நல்லபடியாக பார்த்துக்கல, ஸோ எனக்கு நீங்கள் maintenance and welfare of parents and senior citizens act 2007 படி அதில் கூறப்பட்டுள்ள அந்த சட்டத்தை பயன்படுத்தி அதில் இருக்கிற செக்ஷன் 23 படி இவர்களுக்கு நான் ஒரு தான செட்டில்மெண்ட்டை கொடுத்தேன். அந்த டைமில் நான் ஒரு உறுதிமொழியும் கொடுத்தேன். அவங்க எனக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்தாங்க, என்னை நல்லபடியாக பார்த்துப்பேன்னு. அவங்க அதை செய்ய தவறியதால் நீங்கள் இந்த கண்டிஷனை, இந்த கிஃப்ட் டீட் நான் கொடுத்த அந்த தான செட்டில்மெண்ட்டை கேன்சல் பண்ணணும்னு இவங்க ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஆக்ட் என்னன்றது உங்களுக்கு அடுத்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கேஸை நம்ம முடிச்சிடுவோம். அதில் ஹைகோர்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஆக்டில் எழுதப்பட்டது அந்த கிஃப்ட் டீடோ அல்லது நீங்கள் வேறு எந்த வழியில் அவங்களுக்கு நிலத்தை ஒப்படைச்சிங்களோ அதில் ஒப்படைக்கும் போது அந்த பத்திரத்தில் நீங்கள் இவங்க என்ன இதை பார்த்துக்கணும், இந்த மாதிரியான பேசிக் விஷயங்கள்லாம் இவங்க எனக்கு செய்து கொடுக்கணும் என் வாழ்நாள் வரையில் அப்படின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தால் தான் அந்த ஆக்டில் இருக்கிற ரூல்ஸ் பிரகாரம் எங்களால் உங்களுக்கு அந்த பத்திரத்தை செல்லாததாக மாற்றி கொடுக்க முடியும். மற்றபடி நீங்கள் ஒரு உறுதிமொழி பத்திரமாக தனியாக கொடுத்துருக்கிறதால அது வந்து ஃபோர்ஜரியாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த எதிர்த்தரப்பு அந்த மகனுடைய தரப்புலேருந்து வாதத்தை வச்சதால் இது ஹைகோர்ட்டில் இந்த கேஸ் ஆனது தள்ளுபடி செய்யப்பட்டு அந்த மகனே அதை வச்சுக்கிட்டாரு. அண்ட் இந்த சீனியர் சிட்டிசனோட ஆக்டை வந்து அவங்க வந்து இவங்களுக்கு அப்ளிகபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து முடிச்சிட்டாங்க ஹைகோர்ட்டில். இதை எதிர்த்து இவங்க அப்பீலுக்கு போயிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். உச்சநீதிமன்றத்தில் ஃபைனலாக என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா, another observation of the High Court that must be clarified is section 23 being a standalone provision of the Act. In our considered view, the relief available to senior citizens under section 23 is intrinsically linked with the statement of objects and reasons of the Act, that elderly citizens of our country in some cases are not being looked after. It is directly in furtherance of the objectives of the Act and empowers senior citizens to secure their rights promptly when they transfer a property subject to the condition of being maintained by the transferee. இவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறது என்னன்னா, என்னதான் அந்த ஆக்டில் அந்த சேல் டீடில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா அந்த கிஃப்ட் டீடில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும், அந்த தான செட்டில்மெண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருந்தால் தான் அவங்களால இந்த ஆக்டை பயன்படுத்தி அந்த தான பத்திரத்தை செயலிழக்க வைக்க முடியும்னு சொல்லி இருந்தாலுமே, அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை உருவாக்குவதற்கான அரசாங்கத்தின் நோக்கம் என்ன? அந்த நிறைய கேசஸ் அவங்க கிட்ட வந்திருக்கு. அவங்க வந்து அவங்களுடைய பெற்றோர்களையும் மூத்த குடிமகன்களையும் கவனிச்சுக்கலன்னு சொல்லிட்டு, ஸோ நம்மளுடைய இந்த சட்டத்தை இயற்றுவதற்கான காரணம் ஒன்று தான், அந்த வயசான நேரத்துலையும் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்றதால தான். ஸோ அந்த ஃபேக்ட்ஸை வச்சு பார்க்கும்போது இந்த நிலத்தை விற்றவர், இந்த நிலத்தை தானமாக கொடுத்தவரை அதை வாங்கி அவருடைய மகன் அவங்கள நல்லபடியாக பார்த்து கொண்டு இருக்கணும். அப்படி அவர் செய்யாததால் In view of the above, the impugned judgment and order with the particulars as described in paragraph 1 of this judgment is set aside. Consequently, the gift deed dated so and so is quashed. In the attending facts, the circumstances of this case, the appeal is allowed. Possession of the premises shall be restored to the appellant by 28 to 25. The registry is directed to communicate this judgment to the concerned authorities of the state of Madhya Pradesh, who shall ensure compliance. Pending applications if any shall stand disposed of. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ல இருக்கிறதுல இந்த கிஃப்ட் டீட்ஸ், அதாவது எந்த தான செட்டில்மெண்ட் ஆனது அவங்களுக்கு வழங்கப்பட்டதோ அது முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. அந்த ரத்து செய்யப்படுறதால அண்ட் இந்த அப்பீலை வந்து நாங்கள் அலோவ் பண்ணுறோம். அண்ட் இந்த 28/2/2005க்குள்ள இந்த நிலமானது அந்த மகனிடமிருந்து ரெக்கவரி செய்யப்பட்டு அவங்ககிட்டருந்து திரும்ப பெறப்பட்டு அந்த தாயாரிடமே வழங்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அங்கே இருக்க ரெஜிஸ்ட்ரி அவங்க என்ன ஃபர்தர் ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா, இந்த கன்சர்ன்ட் அத்தாரிட்டிஸ், இதில் யாரெல்லாம் கன்சர்ன்ட் அத்தாரிட்டிஸோ அவங்களுக்கு, அதாவது ஸ்டேட் ஆஃப் மத்திய பிரதேஷ் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கன்சர்ன்ட் அந்த அதிகாரிங்க கிட்ட இதை அனுப்பி இந்த கம்யூனிகேஷனை அந்த டைரெக்ஷனையும் நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுங்க, இதை வந்து முழுவதுமாக கம்யூனிகேட் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை திருப்பி கொடுக்கறதுக்கான வழியை செய்யுங்க அப்படின்ட்டு ஹானரபிள் ஜஸ்டிஸ் சிடி ரவிக்குமார் சாரும் சஞ்சய் கரோல் சாரும் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இது 2 Jan 25. இதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இதில் ஒரு ஆக்டை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அது என்னன்னா Maintenance and Welfare of Parents and Senior Citizens Act 2007. உங்களுக்கு இந்த கேஸோட ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் காப்பியும் சரி, இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டிகிட்டு இருக்க இந்த ஆக்டோட காப்பியும் சரி, இது ரெண்டுத்துக்கான டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். முக்கியமான விஷயம், அந்த கேஸையும் நீங்கள் முழுசாக எடுத்து படிங்க. ஏன்னா அந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட்டை மட்டும் தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதனோட ஃபுல் ஸ்டோரி என்ன, ஹைகோர்ட் எதனால் அப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க, அதை சுப்ரீம் கோர்ட் என்னவா கன்சிடர் பண்ணி அந்த கேஸை வந்து மாற்றி தீர்ப்பை வந்து கடைசியில் மாற்றி கொடுத்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக படிச்சுக்கோங்க. ஃபைனல் இந்த ஸ்க்ரீனில் இருக்கிறத மட்டும் பார்த்து தெரிஞ்சுக்காதீங்க. அண்ட் இந்த Maintenance and Welfare of Parents and Senior Citizens Act 2007, இந்த ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, அதில் இந்த கேஸுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயத்தை மட்டும்தான் நம்ம இதில் சொல்ல போகிறோம். நீங்கள் முழுவதுமாக அதை படிச்சுக்கிறது உங்களுக்கு மிகவும் நல்லது. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜட்ஜ்மெண்ட்டில் இந்த ஆக்டுடைய பேரா நம்பர் 22 and 23 தான் கோட் பண்ணியிருக்காங்க. அதை கோட் பண்ணி தான் எனக்கு நீங்கள் வந்து இதை ரத்து பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் சுப்ரீம் கோர்ட் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த சட்டத்தை யார் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்கன்னா, அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது இதை முழுவதுமாக விசாரிக்கக்கூடிய ஒரு பவரை அந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட், அதாவது அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் அவருக்கு கொடுக்கணும். அண்ட் அதுக்கான சேனலை முழுவதுமாக உருவாக்கணும். அவருக்கு கீழே ஒரு சபார்டினேட் ஆஃபீஸர், ஒரு ஸ்பெசிஃபிக் ஆஃபீஸர் வந்து நீங்கள் நியமித்து இது வந்து முழுவதுமாக ஒரு கட்டுக்கோப்பான ஒரு சட்டத்தையும் அதற்கான அதிகாரிகளையும் நீங்கள் வந்து வரையறுக்கணும் அப்படின்னு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு ஒரு சீனியர் சிட்டிசன் அவங்க கிட்ட வராங்கன்னா அதை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணுறது, அதை எப்படி அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், எப்படி இந்த கேஸை வந்து அணுகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு காம்ப்ரிஹென்சிவ் ஆக்ஷன் பிளானை அவங்க வந்து உருவாக்கி கொடுக்கணும் எப்படின்னு பேரா 22ல் சொல்லியிருக்கு. அதாவது யார் இதுக்கு ரெஸ்பான்சிபிள், இந்த சட்டத்தின் கீழ் ஒருத்தர் பாதிக்கப்பட்டால் அவங்க யாரை போய் கேட்கணும் அப்படின்னா அவங்க மாவட்ட கலெக்டர்கிட்ட போயிட்டு அவங்களுடைய முழு குறையும் ஆதாரத்தோடு அங்கே நிரூபிக்கலாம். அண்டு இந்த கேஸில் அவங்க 23 பேரா ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 23 பேரால 3 பேராகிராஃப் இருக்குது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த ஒரு சீனியர்ஸ் மூத்த குடிமகனோ அல்லது பெற்றோர்களோ இந்த சட்டமானது என்று நிறைவேற்றப்படுகிறதோ, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்னைக்கு நிறைவேற்றப்பட்டுச்சோ அதுக்கப்புறம்தான் அந்த பத்திரப்பதிவானது நடந்திருக்கணும். அப்போ தான் இந்த சட்டமானது செல்லுபடியாகும் அந்த கேஸில். ஸோ அப்படி செய்யும் பட்சத்தில் அது வந்து மாநிலத்துக்கு மாநிலம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஆக்டை கொண்டு வந்தாலும் அந்தந்த மாநிலங்கள் எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்களோ அந்த டேட் தான். தமிழ்நாட்டில் எந்த டேட்டில் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்றதை உங்களுக்கு பின்னாடி வர ஸ்லைட்ஸில் சொல்கிறேன். ஸோ அவங்க தானமாகவோ வேறு எந்த வகையிலோ கொடுக்கும் பட்சத்தில், அப்படி கொடுக்கும்போது அதில் அந்த யார் அந்த மூத்த குடிமகன் பெற்றோர் தன்னுடைய வாரிசுகளுக்கு அந்த நிலத்தை கொடுக்குறாங்களோ, அப்படி கொடுக்கும்போது அவங்க அதில் ஒரு கண்டிஷனை மென்ஷன் பண்ணணும். அதாவது இந்த எந்த நபர் இந்த தானத்தை பெற்றுக்கொள்கிறாரோ அந்த நபர் எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் அடிப்படை உடல் தேவைகளையும் அவங்க எங்களோட லைஃப் டைம் ஃபுல்லாக கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் அதில் ஒரு கண்டிஷனை மென்ஷன் பண்ணணும். சப்போஸ் அதை நீங்கள் மென்ஷன் பண்ணதுக்கப்புறமும் அதை அந்த நபர் வாங்கிய நபர் செய்ய தவறும் பட்சத்தில் அவர் ஏமாற்றியதாகவோ இல்லைன்னா உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அந்த மாற்றியதாகவோ நினைத்து அதை ஃப்ராடு பண்ணி மாற்ற அது உங்ககிட்ட இருந்து எழுதி வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை முழுவதுமாக அந்த பத்திரத்தை ரத்து செய்யும் அதிகாரம் அந்த தீர்ப்பாயத்திற்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்ககிட்ட ஏதாச்சும் எஸ்டேட் இருக்குன்னா அந்த எஸ்டேட்டை நீங்கள் கொடுக்கும்போது அந்த உங்களுக்கான மெயின்டெனன்ஸை அவங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் தேர்ட் பேரால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, if any senior citizen is incapable of enforcing the rights, இந்த சட்டத்தை பயன்படுத்தி கூட அதை வந்து அந்த கேஸை நடத்துறதுக்கு அவங்களுக்கு வலிமை இல்லையோ இல்லை அதுக்கான வழிகாட்டுதல் இல்லை அப்படின்னாலோ, அண்டு அவர்களுடைய சார்பாக ஏதாவது ஒரு ஆர்கனைசேஷன் அந்த கேஸை எடுத்து நடத்தலாம், இல்லைன்னா அவங்க போயிட்டு அப்ரோச் பண்ணலாம் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டை. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த ஆர்கனைசேஷன் வேணாலும் போகக்கூடாது. அது எந்த ஆர்கனைசேஷன்னா, organisation referred to in explanation to subsection 1 of section 5. இந்த சட்டத்தில் செக்ஷன் 5இன் கீழ் 1, அந்த 1க்கு கீழே ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸ்பிளனேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கிற அந்த ஆர்கனைசேஷன், அந்த அமைப்புகள் மட்டும்தான் இந்த மாதிரி பொதுவாக பொதுநலம் கருதி அந்த மூத்த குடிமகனையோ பெற்றோர்களின் சார்பாக இந்த கேஸை எடுத்து நடத்த முடியும்.
அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேரா 5ல் இருக்கக்கூடிய 1இன் கீழ் உள்ள எக்ஸ்பிளனேஷனை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நீங்கள் மேலே இருக்கிறதையும் எடுத்து பார்க்கலாம். சீனியர் சிட்டிசன் ஆர் பேரண்ட் யாரோ அவங்க அந்த கேஸை எடுத்து நடத்தலாம், அவங்க அப்ளிகேஷன் கொடுக்கலாம். சப்போஸ் அவங்களால முடியலன்னா எந்த ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கோ அந்த ஆர்கனைசேஷனை, அதாவது அது அவரும் சொல்லலாம், இல்லைன்னா வேற ஒரு ஆர்கனைசேஷன் நடத்தலாம். இல்லைன்னா அந்த தீர்ப்பாயமே டைரெக்டாக ஒரு சுயமாக தானாக முன் வந்து அவங்க ஒரு கேஸாகவும் இதை டேக் ஓவர் பண்ணலாம். அண்ட் இதில் இந்த நடுவில் சொல்லியிருக்காங்க இல்லையா, அவங்களால முடியலன்னா வேற ஒரு ஆர்கனைசேஷனை அவங்க தனக்காக வாதாடும்படியோ இல்லை அந்த கேஸை நடத்தும்படியோ சொல்லலான்ட்டு. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சொசைட்டிஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் 1860 இதுக்கு கீழே ரெஜிஸ்டர் செய்ய இந்த சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட எந்த ஒரு வாலண்டியரி அசோசியேஷனாக இருந்தாலும் or any other law for the time being in force, அந்த டைமில் இருக்கக்கூடிய இந்த சட்டங்களுக்கு உட்பட்டு உருவாக்கப்பட்ட எந்த ஒரு அமைப்புமே இந்த சட்டத்தின்படி அவர்களுக்காக கேஸை எடுத்து நடத்துறதுக்கு உரிமை பெற்றவர்கள். அண்ட் இதில் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, அந்த செட்டில்மெண்ட்லேயோ அந்த தான செட்டில்மெண்ட்டோ இல்லை வேறு எந்த வகையில் நிலம் போகுதோ அந்த டாக்குமெண்ட்டில் இவர்கள் அந்த கண்டிஷனை கண்டிப்பாக மென்ஷன் செய்து இருக்க வேண்டும். அவங்க மென்ஷன் செய்யாத பட்சத்தில் வேறு எந்த யூஸும் கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த maintenance and welfare of parents and senior citizens act 2007 பற்றியும் உங்களுக்கு ஓரளவு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த கேஸை பற்றியும் தெரிஞ்சிருக்கும். இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் இந்த ஆக்டை முதல் எடுத்து படிங்க. எடுத்து படிக்கும்போது அது ஒரு 9 பேஜோ 10 பேஜோ இருக்கும். நீங்கள் முழுசாக எடுத்து படிக்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அண்ட் இது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம், அதையும் நீங்கள் முழுவதுமாக படிங்க. இது ஜஸ்ட் ஃபார் ரெஃபரன்ஸ் தான். நீங்கள் முழுசாக கேஸை படிக்கும்போது தான் உங்களுக்கு அதனுடைய தெளிவானது கிடைக்கும். இதில் இருக்கிறத மட்டும் ஸ்க்ரீனை மட்டும் பார்த்து நீங்கள் முழுவதும் இதுதான் இல்லை இந்த ஆடியோவில் சொல்லியிருக்கிறத மட்டும் தான் நினைக்காதீங்க. அண்ட் இதை தமிழ்நாட்டில் எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் உங்களுக்கு கேஸ் அப்ரோச் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இந்த தமிழ்நாட்டில் social welfare and women empowerment department இருக்காங்க இல்லையா, அவங்க இதை ஸ்டேட்டில் எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா 29/9/2008, 29 செப்டம்பர் 2008 தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தேதியில் தான் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் எப்போ நமக்கு இந்த 29/9/2008க்கு அப்புறம் பதிவு செய்யப்பட்ட எந்த ஒரு தான செட்டில்மெண்ட்லையும் நீங்கள் கண்டிஷனை மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால் நிச்சயமாக இதை திரும்ப பெறுவதற்கு உரிமை கோர முடியும். அதாவது உங்களுடைய தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து செய்து உங்கள் நிலத்தை உங்களால் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். இது பெற்றோர்களுக்கும் மற்றும் மூத்த குடிமகன்களுக்கான சலுகை. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோவை நம்ம முழுசாக பார்த்துட்டோம். நீங்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி உங்களுக்கு சமூக அக்கறை இருக்கிற வீடியோஸ் தான் நம்ம கண்டினியூஸாக போட்டுட்ருக்கோம். நீங்கள் இதை மற்றவங்களுக்கும் அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு சிலர் அவங்களோட சேஃப்டிக்காக இப்போ யாராச்சும் தான செட்டில்மெண்ட் எழுதுறாங்கன்னா அவங்களோட மகன்கள் மகள்கள் பேரில் அவங்க இந்த ஒரு கண்டிஷனையும் சேர்த்து வச்சு எழுதிட்டோம். ஸோ that எந்த விதமான குறைகளும் அவங்களுக்கு ஃப்யூச்சரில் இல்லாமல் இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோஸ் தேவைப்படுதுன்னா நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நம்ம முழுவதுமாக ஒர்க் அவுட் பண்ணி வீடியோஸாக போடலாம். ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி நமக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.